சந்திமதி சந்திரமதி.
புட்டணியில் போய் பார்த்து புத்திரனை கண்டெடுத்து.
புத்தடியில் போய் எடுத்து புத்திரனை எடுத்து.
புட்டணியில் போய் பார்த்து புத்திரனை கண்டெடுத்து தந்தகடன் தீர்க்க வேண்டும் போக விடிதாரும். தந்தகடன் தீர்க்க வேண்டும் போக விடிதாரும். ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலே மாண்டான் பாவி.
என்ன செய்வேன்?
அம்மா அம்மா வென்று அழுது புலம்பி வந்தேன்.
அம்மாவென்று அழுது புலம்பி.
அம்மா அம்மா வென்று அழுது புலம்பி வந்தேன். ஆசையோடு நான் வளர்த்த அருமை பாலனே. ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே,
என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலே மாண்டான் பாவி.
என்ன செய்வேன்?
வந்தது வராங்காட்டிமா இப்படி அழுத சிந்திய முகமா அழுதுன்னு இருக்க. பொம்னாட்டியா பிறந்தவ நெத்தி நிறைய பொட்டை வச்சுட்டு கொண்ட நிறைய பூவை வச்சுட்டு நல்லா அழகா பண்ண பண்ண அழுத கண்டு சிந்திய முகமா அழுதுன்னு இருக்க. என்னடி அம்மா என்ன பசப்புற அப்படியே பசப்பின்னு இருக்கிற?
தாத்தா இப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்கியே, அந்த அம்மா ஓட்டு அடிக்கிறதுல ஒரு நல்ல மனுஷன் வேணா உன்னையெல்லாம் பாம்பு விழுந்து புடுங்க.
என்ன என்ன தாத்தாவோட தாத்தாவுக்கு மூத்த தாத்தாவுக்கு திதி.
அந்த தத்திதி தானே.
1000 பேர் வர்றா, 1000 பேர் போறான். ஒரு பொம்முனாட்டி அழுதுகிட்டு இருந்தா என்ன என்ன நினைப்பாங்க?
ஆமா நீ சரி,
காலகண்ட தாத்தா ஏதோ பொம்முனாட்டி கொடுமைப்படுத்தான்னு சொல்லுவாங்களா? சொல்லவா?
அவங்களுக்கு என்ன பிரச்சனை தாத்தா?
தாத்தா முடிஞ்சிட்டார் போல இருக்குது.
நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு என்ன தேவை அதை கேளு. கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்கல்ல.
என்னன்னு விவரம் வேணுமில்ல, கேளு.
விவரம் வேணும்ல கேளு.
என்னன்னு விவரம். ஏன் அழுகிறா, எதுக்கு அழுகிறா?
சஞ்சி மாமி ஏன் அழுகிறீங்கன்னு இந்த ஆள்கிட்ட சொல்லுங்க.
ஐயா, காடகம் சென்ற என்னுடைய குழந்தை பாம்புகளை திறந்து விட்டான் ஐயா.
என்னது தாத்தா, பாம்பு கொத்தி அவங்க பையன் செத்து போயிட்டானா?
காலகண்டி இங்க
ஏன்னா
அதையும் கொத்தணுமா?
வாயண்டி, இங்க வாயண்டி.
ஆமா ஆமா ஆமா.
வாய முடுறா, வாய முடு. போடா அப்படி வேலைக்கார நாய. அவளுக்கு என்ன சப்போர்ட்டா? அடிச்சு போடுவேன்.
சப்போர்ட்டா?
மாமியோட வாயை மூடுறா.
என்னடி அம்மா பாம்பு பாம்பு நீங்க வந்து பாம்பு வித்துட்டு இருக்க?
அம்மா, காடகம் சென்ற என்னுடைய குழந்தை பாம்புகளை திறந்து விட்டான். வெளி கொடுத்தாங்க.
பாம்பு கடிச்சு குழந்தை இறந்து போயிட்டானா? குழந்தை செத்த போயிட்டுதா?
ஆமா.
ஐயோ பணம் போயிடுது, பணம் போயிடுது, பணம்.
ஐயா மாமி அங்க அடிக்காத மாமி, அங்க அடிக்காத மாமி, அதுதான் அங்க அக்கிற இடம் பூக்கிற இடம்.
ஏன் வாய முடுறா அபிஷ்டு. இன்னைக்கு எப்படி ஆத்திரம் வர்றது?
ஆமா
பாம்பு கடிச்சு குழந்தை இறந்து போயிட்டானா? குழந்தை செத்தே போயிட்டான்.
செத்து தானே மாமி போயிருக்கு.
ஆமா ஏன்னா இப்படி வாங்கோ
அப்புறம் என்ன?
என்ன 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 என்ன?
குத்துக்கள் மாதிரி உட்கார்ந்து இருக்கேன். அவ என்ன தெரியுமா பண்ணா? காணாத்தி கிச்சன் அனுப்புனேல அவனை நல்ல பாம்பு கடிச்சு குழந்தை இறந்து போயிட்டானா? குழந்தை செத்தே போயிட்டான்.
இல்ல இல்ல, குழந்தை செத்து இருக்காது.
அதே மாதிரி
இவன் பொய் சொல்லிட்டு ஓட பாக்குறான்.
அப்படிங்களா?
ஆமா, என்னன்னு கேளு.
இருங்கோ. ஏண்டியம்மா, ஒரே ஒரு குழந்தை போனா போட்டுன்னு விட வேண்டியதுதானே? இந்த புள்ள போனா இன்னும் 9 புள்ள பெத்துக்கிட்டு போலாம். அதுக்கு ஏண்டியம்மா இப்படி அழுதுட்டு இருக்க?
அம்மா
மாமி, உன் உடம்பு தாங்கும் மாமி, 9 புள்ள வைக்க.
வாய் மூட.
அம்மா, நட்டவருக்கு தெரியும் பெரிய பெற்றவருக்குத்தான் தெரியும் பிள்ளை நிலைமை என்று சொல்வார்களே. என்னை போல தாங்களும் ஒரு குழந்தை பெற்றெடுத்திருந்தால் அதன் பிரிவு என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
ஏண்டியம்மா, அப்ப நீங்க குழந்தை இல்லைன்னா குத்தி காமிச்சுட்டு இருப்பியா? கண்ணை திருகணும்.
மாமி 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 அடிக்காதீங்க மாமி, பாவம் தானே.
ஏன்னா இப்படி வாங்க, நேக்கு மானமே போயிடுது.
என்ன என்ன
என்ன பண்ணல ஏது பண்ணல நேக்கு தெரியாது. நட்டவருக்கு தான் தெரியும் பயிரோட அருமை, பெத்தவருக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமை. உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டுட்டா நீங்க என்ன பண்ணல ஏது பண்ணல நேக்கு தெரியாது.
தெரியாது.
இப்ப இங்க நேக்கு ஒரு புள்ள கொடுக்கும்.
அவ்வளவுதான்.
இந்த இடத்துல
தாத்தா தாத்தா நீங்க முன்னாடி பண்ணுங்க, நான் பின்னாடி செய்யறேன்.
முத்தா ஏற்பாடு பண்ணுப்பா.
போடா. இவனை நம்ம வச்சிருந்தா நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் வந்துடும்.
ஏன் தாத்தா? இல்ல தாத்தா, நீங்க முன்னாடி செய்யறதுக்கு.
ஏண்டா ஒண்ணு எங்களுக்கு வேலை செய்யறியா, அங்க வேலை செய்யறியா?
இல்ல தாத்தா, நான் எப்படி
ஏன்னா குழந்தை சாகவில்லை இறக்கவில்லை, குழந்தைய மனசு வச்சுட்டு ஏதாவது சொல்லிட்டு போலான்னு பார்த்துட்டு இருக்கா.
நீ முன்னாடியே போ, இப்படி பொய் சொல்லிட்டு ஓட பார்க்கிறான். ஒரு பூத விலங்கு போட சொல்லு, பூத விலங்கு போட சொல்லு.
ஆமாண்ணா. ஏன்னா கால்ல விளங்கப்பட்ட அகத்துல உண்டான வேலை யார் பாக்குறது?
ஆமா, அகத்துல வேலை செய்ய முடியாது இல்ல.
அப்படி பேசுங்க, அப்படி பேசுங்க.
ஆமாண்ணா, நாளைக்கு அண்ணாருக்கு திதி, அதனால அகத்துல 1008 வேலை கிடக்கிறது.
வேலை சொல்லு,
தம்பி கிருக்குன்னு ஒரு பேர் செப்புன்னு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமா தம்பி.
இந்த எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
வேலையை சொல்லு, வேலையை சொல்லு.
இதை எடுக்க மாட்டேன் நானு.
அவன் நிக்கிறத பாரு.
என்னடி அம்மா என்ன அழுதுட்டே இருக்க? அழுதா விட்டுருவேனா? அழுதா விட்டுருவேனா? அப்படி நடிக்கிறீ என்ன? அப்படி
அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டு அடிப்பேன், பொட்டி உடஞ்சு போயிடும்.
போடியம்மா அப்படி என்ன பாத்துட்டு இருக்க? பொம்னாட்டியா பிறந்தவ நல்லா சிரிச்சுட்டு இருப்பானா? இப்படி அழுத கண்ணு சிந்தி அம்மா அழுதுட்டு இருக்க? என்ன நடிக்கிற? இங்கிட்டு வாடி அம்மா.
மாமி எடுத்துட்டு வந்துட்டேன் மாமி.
என்னது
செப்பு குடம் இல்ல மாமி, அதெல்லாம் வாக்கில எடுத்து வந்து.
அதுல என்னமா இருக்கிறாங்க?
அது ஏதாவது சாணி தான் மாமி, ஒன்றும் பயப்படாதீங்க.
ஏன்டா அம்பி, நான் கொடுத்து செருப்பு கூடமா கேட்டேன்? செருப்புன்னு தண்ணி எடுத்துட்டு வாடா அம்பி.
ஓ செப்பின் கூடமா? நான் கூட செருப்பு கூடமான்னு பார்த்தேன். தாத்தா செப்பு கூடம்.
போடா, செப்பின்னு கூட விடுறாங்க.
என்னது
ஏன் மாமி இந்த பித்தளை குடம் ஒண்ணு இருந்துச்சு, கிழமை எங்க அடை வச்சுட்டானா
குடம் எடுத்துட்டு வரலையா? அங்க பாரு, எடுத்து வந்து வச்சிருப்பாங்க.
உரலுதான் இருக்கு.
மாமி? உரலுதான் இருக்கு மாமி, குடத்தை காணோம் மாமி. ஆத்துல குடம் இல்லையோ? இத்த தண்டி குடம் மாமி, நவருங்க, குடத்தே காணோம் மாமி.
அந்த வீட்டுல தான் இருந்தா ஒண்ணு எடுத்துட்டு வா.
எங்க
போடாம்பி, ஏதாச்சும் ஒரு அகத்துல போய் தூட்டி தனி கட்டில போடவனே, நல்லா போய் உத்து பாரு, எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அங்க ஒரு முத்தையா இருக்காரு, தூக்கிட்டு வா,
அதான் மாமி கட்டில போறேங்கிறாங்க.
தூக்கிட்டு வா தம்பி.
கட்டையில போறவனு.
சரி சரி, நான் கூட கைத்து கட்டில சொல்றீங்களான்னு பார்த்தேன்.
ஏன் பச்சை வாங்கிட்டு வா.
என் மாமி அவரு தாத்தா,
ஏன் தம்பி தாத்தா கூப்பிடுற? தாத்தாவுக்கு வயசாயிட்டது, காது கேட்காது.
அதனாலதான் செத்துட்டாதான் பாக்குறேன். தாத்தா இந்த இருக்கு தாத்தா குடம். மாமி இந்தாங்க மாமி.
அவள்கிட்ட கொடுத்து தண்ணி அடிக்க தெரியுமான்னு கேளு.
ஏன் மாமி பாவம் தானே அவங்க.
அவள்கிட்ட கொடுத்து தண்ணி அடிக்க தெரியுமான்னு கேளு தம்பி.
எப்படி உங்களுக்கு தண்ணி அடிக்க தெரியுமா?
தண்ணி அடித்து பழக்கம் இல்லை.
வேணா வாங்க கம்பெனி கொடுக்குறேங்க
ஏய்
தாத்தா. ஏமா அவங்க எல்லாம்
பொம்னாட்டியா பிறந்தவ உட்காந்து தண்ணி அடிச்சா நானும் தாத்தாவும் அக்கறகரமே பார்த்து ரசிக்கும்.
பாவம் தானே, அவங்களுக்கு தெரியலங்கிறாங்க. எங்க உங்க பொண்ணான கையில செஞ்சு காட்டுங்க, இப்படிதான் செய்யணும்னு.
ஏண்டியம்மா உனக்கு தண்ணி அடிக்க தெரியாதா?
ம்
தண்ணி அடிக்க தெரியுமா தெரியாதா? பொம்னாட்டியா பிறந்தவ தண்ணி அடிக்க தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
தண்ணி அடிக்க தெரியலன்னா எப்படி?
ம் ஆமா ஆமா.
என்ன
ஏன் மாமி?
தெரியாத வேலையை சொல்லி
மாமி நீங்க கட்டிங் அடிப்பீங்களா கோட்டர் அடிப்பீங்களா?
என்ன தண்ணிய சொல்ற நீ?
நீங்க தான் தண்ணி அடிக்கணும்னு கேட்குறீங்க.
ஏன் தம்பி பைப்ல தண்ணி அடிக்கிறது?
பைப்பில் அடிக்கிறதா? நீங்க அடிச்சு காட்டுங்க மாமி.
தண்ணி கோடை எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது தவிக்குது.
இதெல்லாம் வீட்டுல நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நேரம் புள்ள பிறந்திருக்கும்.
எல்லாத்தையும் இதே மாதிரி அடக்கு அடக்கமா ஜலம் தட்டுன்னு சொல்லு.
மாமி இப்ப எப்படி பண்ணாங்க நல்லா பாத்துக்கிட்டீங்களா இல்லையா? முதல்ல இப்படி வச்சுக்கிட்டு இப்படி திரும்பி வரணும். விசிறி உடைச்சிட்டா.
சொல்லி கூடண்டா.
கேளுங்க மாமி, குடத்தை இப்படி வச்சு குண்டி இப்படி
ம்.
ஏய்
தூக்கிடணும். அப்புறம்
இங்க பாரு, பொம்னாட்டியா பிறந்தவன் அப்படியே குனிஞ்சு நினைஞ்சு அப்படிதான் ஜலம் திரட்டணும்.
இந்தாங்க மாமி. ஆமா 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 மாமி தண்ணியை தூக்கிடுங்க மாமி. எத்தனை குடம் தாத்தா தூக்கணும்?
அன்னை சொன்னமாய் நன்னையமாக தண்ணி மல்லலானே. செப்பு கோலத்தை ஒப்பி எடுத்து தப்பிக்கையால் அணைத்து சிவமே தப்பிக்கையால் சாம்பு கையிட்டு தஞ்சம் மாத்தி தண்ணி மல்லலானே. தலை மீது தண்ணி மல்லலானே. நான் எப்படி போவேன் அப்புறம் தந்து இப்படி கிணற்றில். அன்னை சொன்னவாய் நன்னையமாக தண்ணி மல்லலானே. தலை மீது தண்ணி மல்லலான்.
ஏண்டா அம்பி முத்தையா, ஏண்டா அம்பி முத்தையா, முத்தையா, ஏண்டா அம்பி முத்து, சீக்கிரமா வாடா அம்பி.
அடே முத்து, அடமுத்து வாயண்டா, அடமுத்து வாயண்டா.
எங்க அவளை காணோம்?
சந்தி பொம்னாட்டியா பிறந்தவ அகத்துல ஒரு வேளை பார்த்தா மறு வேளை என்ன இருக்கிறதுன்னு கேக்குறதா கேக்குறது இல்லையா? என்ன மகாராணி நினைப்பா அப்படியே நைஸா அப்படி இருந்துட்டு இருக்க.
மாமி
என்னன்னு கேக்குற?
மாமி மாமி பேசுன
மாமி வேலையை புடிச்சிட்டு வரேன் மாமி.
ஏன் தம்பி அகத்துல எவ்வளவு அறிக்கை சட்டி இருக்கிறது, இத போய் தூக்கிட்டு வந்துட்டு இருக்க.
இந்த வரேன் மாமி.
என்ன தம்பி அதெல்லாம்?
என்ன டீசல் கடையில இருக்க கொளுத்தி விட போறியா?
மாமி மாமி பயப்படாத வா மாமி.
ஐயோ எம்மாடி.
இது வேலை பார்க்க.
சரி, ஏன் டீசலை ஊத்தி?
இது என்ன தெரியுமா? டீசலு 3 லிட்டரு லாஸ்டா கொஞ்சோண்டு சொட்டு சொட்டா கிடக்குது, ஊத்திட்டு கொளுத்தி விட்டுருவான்.
சரி, தாத்தா கொளுத்திட்டு என்ன இழுத்துட்டு போலான்னு பார்த்துட்டு இருக்கியா?
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
மூணாவது தாத்தா இறந்து போயிட்டாருன்னு திதி வைக்கிறோம், இவரு இறந்து போயிட்டாருன்னா திதி.
ஆமா. என்ன ஆபீஸ் அந்த மாதிரி சொல்லாத தம்பி.
செலவு தனித்தனியா,
தாத்தா மாமிக்கு தாலி இருந்துரும்.
செலவு தனித்தனியா பண்ண வேணாம்னு பார்த்தேன்.
ஏண்டியம்மா இப்படி வா. இது என்ன தெரியுமா?
என்ன ஒரு செலவோட முடிக்க மாட்டாங்கப்பா.
வீட்டுல அரிக்கஞ்சட்டி இருந்து அப்படியே வாயை மூடுங்க சொல்லி கொடுத்துருக்கிய அப்படி. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதான் அரிக்கஞ்சட்டி அகத்துல உள்ளது.
ஐயா அண்ணன் கூட மாமி.
ஏண்டாம்பி இருக்கிறது அகத்துல இதாடாம்பி. நம்ம அகத்துல உள்ள அரிக்கஞ்சட்டியே காணோம், அடுத்த இடத்துல போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க.
ஏன் மாமி நல்லா மாமி அப்படியே நல்லா காட்டுங்க. நான் ஓட்ட இவ்வளவு பெருசா இருக்கு.
எதுல ஓட்டாது? ஏண்டியம்மா உனக்கு சாணம் தெளிக்க தெரியுமா?
வழக்கம் இல்லையம்மா.
வழக்கம் இல்லையா?
ஏன் மாமி அவங்க இருந்த இடம் எப்படிப்பட்ட இடம்?
இங்க பாரு, ஒவ்வொரு வேலைக்கும் நான் சொல்லி கொடுக்க மாட்டேன். நான் எப்படி அடக்க ஒடக்கமா சாணம் தெளிக்கிறேனோ அதே மாதிரி நன்னா தெளிக்கணும்.
நல்லா போடுங்க மாமி, சாணம் போடுங்க மாமி.
நான் போக்கிரிக்கு போக்கிரி ராசா, பக்கத்தில பட்டில ரோசா. போக்கிரிக்கு போக்கிரி ராசா, பக்கத்தில பட்டில ரோசா. எப்படியோ நான் தான்.
எனக்கு பொண்டாட்டியோ என்னைக்கோ நீதானடி எனக்கு பொண்டாட்டி.
மாமி அப்படி இங்கிட்டு ரெண்டு வாட்டி அடிச்சு விட வேண்டியதானே?
ஏய் தம்பி, இங்க இருக்கியம்மா, ஒரு கை இப்படி போகணும், அப்படியே கால் இப்படி வரணும்.
ஓஹோ,
இந்தா என்ன
மாமி நான் ஒரு வாட்டி செஞ்சு பாக்குறேன், எனக்கு ஆசையா இருக்கு.
செய்தாம்பி.
இங்க இருந்து நான் போகிறேன்.
தாத்தா போய் காலால போடுற, காலில் நான்
நல்லா இருக்கு,
அப்படித்தான் அப்படித்தான் முத்தா.
ஏய்
நல்லா இருக்கு.
எல்லாரையும் நல்லா எந்திரிச்சுக்க சொல்லு.
மாமி அப்படி போச்சு.
மாமி அது மாதிரி போட சொல்லு, தானிய சாணம் தெளிக்க சொல்லு அது மாதிரி.
ஏண்டாம்பி எல்லாரையும் நல்லா பாத்துக்க சொல்லு.
ஆமா ஆமா, முகமுறா மாறிடும் இப்படி தெரிச்சு விட்டோம்னா.
ஏ முத்தையா,
அம்மா தானாங்கரைக்க தலைவிதியோ, அம்மா தானாங்கரைக்க தலைவிதியோ, தலைவிதி விதிய கலக்கது, தலைவிதி விதிய கலக்கது, அம்மா தானாங்கரைக்க தலை விதியோ.
ஏண்டா அம்பி முத்தையா கிட்ட வாடம்பி.
மாமி எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க பாத்தீங்களா?
இப்படிதான் போடுறதா?
இதுதான் மாமி குடும்ப பொண்ணு போடுறது.
அப்படியா?
நீங்க போட்டது, நீங்க போட்டீங்களே பாருங்க, தாத்தா மூஞ்சில எல்லாம் ஒட்டி இருக்கு பாருங்க.
கிடுகிடுன்னு போ. நல்லாதான் இருக்கார்.
எப்படி போட்டாங்க மாமி?
மாமி இப்பதானே போட்டா.
ஏண்டாம்பி நான் நல்லா தான் போட்டேன். என்னை மாதிரி அடக்கொடக்காம அவளுக்கு போட தெரியல.
மாமி நீங்க எல்லாருக்கும் தெரியற மாதிரி தூக்கி தூக்கி போடுறீங்க.
என்னத்த கைய?
சாணிய சரி சரி.
திடீர்னு ஓடி போய் வார்களை எடுத்துட்டு சீக்கிரம் வா.
ஏன் மாமி வாரு போல
என்னடி அம்மா போறாம்பி? என்ன ஏண்டி அம்மா, நான் உன்னை ஏய் இராம்பி, நான் உன்னை கொடுமைப்படுத்துறேனா?
சென்று வரட்டுமா?
உன்னை அடிக்கிறேனா?
இல்லையம்மா, அப்படி இல்லை.
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். உன்னை ஏதாச்சும் கொடுமைப்படுத்துறாடா?
அடடடடா. அட,
என்னடி அம்மா வந்ததுல
அப்படி போடு.
ஏண்டி அம்மா என்ன நான் அழுதுண்டே இருக்க? குழந்தை போய் பார்க்கணுமா? புள்ளைய போய் பார்க்கணுமா?
சென்று வரட்டுமா தாய்?
வேகமா போய் குழந்தைய பார்த்துட்டு சீக்கிரமா அகத்துக்கு வந்து சேரணும். எங்கடா அம்பி அவ எங்க போயிட்டா?
மாமி வாங்க மாமி.
என்னடி அம்மா என்னடா என்னடிம்மா? அப்படியே பிடிச்சு நிரடிடணும். போன்னு சொன்னா அவ பாட்டுல போறா.
இந்த அடங்கா பெரிய பொண்டாட்டி உனக்கு தேவையா?
ஏய்,
ஏன் தம்பி இங்க பாரு தம்பி, அகத்துல போய் வேலையை பாருன்னா அப்படியே அடிமையில அப்படியே அடி
இந்த ஆளை போட்டு உதச்சிருக்க அந்த மாதிரி.
உதைக்கணுமா? அக புள்ளைய போய் பாருன்னா வேகமா ஓடிட்டு இருக்கா.
புள்ளைய பார்க்கணுமா இல்லையா? இந்த ஆளால புள்ளைய கொடுக்க முடியல.
அவளை விட மாட்டேன் தம்பி.
ஆமா இந்தாங்க மாமி.
விளக்க மாட்டேன் எடுத்து அவள்கிட்ட கொடு.
என்ன மாமி நீங்க இப்படி இருக்கீங்க? ஒரு ஒரு வேலையை அவங்களுக்கு செஞ்சு காமிச்சாதானே அவங்க செய்வாங்க.
விடுறாம்பி, அவ பெருக்குவா.
இந்தாம்மா நீ பாருமா பாருமா பெருக்குமா.
பெருக்கடியம்மா. ஐயா சூத்தால பெருக்கிற, சூத்தால பெருக்கிற, எப்படி பெருக்கிற பாத்தியா?
எப்படி எப்படி பெருக்கணும்?
அதை எடுறாம்பி, எப்படி பெருக்கணும்?
இந்த எடுத்துட்டேம்மா. எப்படி மாமி பெருக்கணும்? நீங்களே சொல்லி கொடுங்க மாமி.
ஏண்டியம்மா பெருக்க சொன்னா அப்படிதான் பெருக்குவியா?
ஆ நீங்க தான் நல்ல மனுஷியாச்சு.
இப்படிதான் பெருக்கியான்னு கேக்குறேன்.
ஆ
விடுறாம்பி, அவள்கிட்ட கொடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஆ
புடிச்சு கடி, இப்படி குத்தி கடி.
இப்படி புடிச்சுக்கிட்டு நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நீங்கெல்லாம் பாவம், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லி கொடுக்க ஆள் இல்லை. இந்தருங்க இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி என்ன பண்றீங்கன்னா கையை நல்லா அகலமாக விரிச்சு முதல்ல நல்லா இப்படி இருமாமி உனக்கு சொல்.
ஏன்னா பால் சாப்பிட்டேலா? பழம் சாப்பிட்டேலா?
ம் ம்
எங்க கொடுத்த பணம்?
சப்பட்டா?
ஆ நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் போங்க அங்கிட்டு. இந்தாருங்க இப்படி அடிச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க.
சீக்கிரம் ஆகட்டும் தம்பி.
இப்படி வச்சுக்கிட்டு நல்லா வெறித்தனமா போட்டு மூஞ்சிலே நாலு இழுப்பு இழுங்க.
ஏன்னா பசிக்கிறதா?
போங்க வச்சுக்கிட்டீங்களா? போங்க.
பசிக்கிறதா?
இதுதான் போட்டு போட்டு இழுங்க.
ஏன்னா வந்துடுவா, வந்துடுவா, ஓடுங்க, ஓடுங்களா, வயசாயிட்டு.
அந்த மூஞ்ச அந்த மூஞ்ச இழுங்க.
வாசமா இருக்க சொன்னா விளக்கமா தடுத்து மூஞ்சி.
அவ தெரியாத, நான் தான் சொல்லி கொடுத்தேன். அதான் கோச்சுக்காத. அது என்ன பாம்பு படம் எடுக்கிற மாதிரி கை எப்படி கொண்டு வர்ற? நல்லா இருக்கு தாத்தா. உட்காரு தாத்தா.
ஏண்டியம்மா நோக்கு பெருக்கிறது இல்லைன்னா மாமி என்ன எப்படி பெருக்கணும்னு கேக்குறதா கேக்குறது இல்ல. என்னடியம்மா அப்படியே பசுத்துற, என்ன பசுத்துற? காசை சும்மாவா, காசை சும்மாவான்னு கேக்குறேன். போ. அப்படியே நடிக்கிற அப்படியா? என்ன நடிப்பு நடிக்கிற அப்படியா? அப்படியே நிரடி.
ஏதோ குடும்ப வெறி இருக்கும் போல இருக்கு.
என்னடா
ஒண்ணும் இல்ல மாமி, இங்க பேசிக்கிறேன்.
அங்க என்ன பேசிட்டு இருக்க?
இல்ல மைக்ல பேசி பார்த்தேன், அளவுன்னு செக் பண்ணி பார்த்தேன்.
இங்க வாடி அம்மா, நோக்கு பெருக்க தெரியாது, நல்லா பாத்துக்கோ. கையில இப்படி தட்டணும்.
என்னங்கண்ணா
நீ தட்டி விடு மாமி.
இப்படி வாடா, இப்படி நின்னு இப்படி வாடியம்மா.
நான் பாக்குறேன் மாமி.
இப்படி கையில தட்டினோம்னு வச்சுக்கோ, கையில ஏறிடும் சீவு.
தட்டம்னா ஆமா, அடடட, குண்டில ஏறாது.
அதனால அப்படி தட்டிக்கணும். ஆமா, எப்படி நம்பி ஏறும்?
ஏதான் ஏறாது ஏறாது.
அப்படியே ஒரு சீவு கீழே விழுந்துட்டு வச்சுக்கோ, அகத்துக்கு ஆகாது. எடுத்து நடுப்பற அப்படி எடுத்து சொருவிக்கணும்.
நல்லா இருக்கும் மாமி. நடுப்புற சொல்லுறப்ப இந்த ஆள்கிட்ட எல்லாம் சொல்லி கொடுங்க, அப்பதானே புள்ள பிறக்கும்.
ம்,
அடுத்தது மாமி.
அது எப்படி செய்ய?
மாமி இப்படி ஒரு குச்சி விழுந்துருச்சுன்னா நடுவுல சொருவணும்.
எடுத்து சொருவிக்கோ.
மாமி எனக்கு சொருன்னா உள்ள போகாது போல இருக்கே.
ஏன் போகாது? மூக்குல குத்திடாத. ம்,
மாமி அது ஓட்ட உள்ள பக்கம் தான் போகும் போல இருக்கு. மாமி அப்புறம் என்ன பண்ணணும்? நல்லா விரிங்க மாமி.
நல்லா அப்படி விரிச்சுக்கண்டாமி.
காட்டுங்க, நல்லா விரிங்க.
நீ விரிச்சு காமி.
மாமி இப்படி நல்லா விரிச்சுக்கணுமா? இப்படி இருக்கா?
ஆமா.
இது நல்லா பெருசா இருக்கும் மாமி.
ம், பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிட்ட பவள கண்ணாடி, பக்கம் வந்து மாமா முன்னாடி, அழகே அழகே கொஞ்சம் விளையாடணும், கண்ண கையா பிடிக்கணும், கண்ணத்துல உம்மா கொடுக்கணும்.
இந்தாங்க நீங்களே கூட்டுங்க. ஆகா ஆகா மாமி மாமி அந்த அங்கிட்டு நாலு வாட்டி பெயிண்ட் அடிச்சு விடலாம்ல?
எங்க பெயிண்ட் அடிக்கிறேனா அந்த மாதிரி சுறுசுறுப்பா பெருக்கணும்.
அப்படியா மாமி?
அவள்கிட்ட கொடு.
இந்த இது முடிஞ்சல அடிச்சு விடலாம்ல?
ஏய் குடுற. ஏண்டியம்மா நன்னா அதே மாதிரி நன்னா பாட்டா பாடிட்டு நல்லா அப்படி இடுப்பை வலிச்சு நெளிச்சு பெருக்கணும். பாப்ப
எவ்வளவு உழைப்புடா. மாமி பெருக்கி விடுங்க.
செத்த மகனே போக்காண்டேன் தத்தளித்து தடுமாறி, செத்த மகனே போக்காண்டேன் தத்தளித்து தடுமாறி, முத்தம் பெருக்க வைத்தார் மறையவனே சுவாமி. ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகமதை ஆழ்வான்
உலகமதை ஆழ்வான் என்று
ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகமதை ஆழ்வான். அருமை மகன் கானகத்தில் அரவத்தினால் மாண்டு விட்டான். அருமை மகன் கானகத்தில் அரவத்தினால் மாண்டு விட்டான். செத்த மகனை பார்க்காமே தத்தளித்து தடுமாறி முத்தம் பெருக்க வைத்தார் மறையவனே.
ஏன்னா
அண்ணே நெல்லு நெல்லு இருக்கானே நெல்லு.
ஏடு எதற்காக புத்தி?
ஏன்னா நீங்க அருகே இருக்கையில
என்ன ரெண்டு பேரும்? ஓ ரெண்டு பேரும் காதல் பண்றீங்க.
யா காதல் பண்றோம்.
காலம் போன கடைசியில
ஏன் தம்பி தாத்தாவுக்கு என்ன குறைச்ச காதல் பண்றதுக்கு?
நான் தான் சொன்னேன்ல, நாளை கழிச்சு இன்னொரு விசேஷம் வீட்டுல நடக்க போகுது.
ம், என்ன விசேஷம்?
திதி கொடுக்கறது தான்.
யாருக்கு தம்பி? இங்க பாரு, மாமியோட உரல தூக்க எத்தனை முத்தைய வந்துட்டு இருக்காருன்னு தீட்டு அவங்களோட சேர்த்து.
ஒண்ணு தூக்குறதுக்கு வெயிட், அதாவது ஒண்ணு அடி வாங்குற மாதிரி இருக்கணும், இல்லாட்டி அடி கொடுக்குற மாதிரி.
ஐயோ பாத்து
அண்ணா எங்களுக்கு தகராறு இருக்குனே, பார்த்து கை காலை கிழிச்சுக்காதீங்க.
எனக்கு என்னமோ மேடையை சமப்படுத்திடுவாங்க போல இருக்கு. பார்த்தனே பார்த்தனே, பொறுமையான உருட்டுனே. உருட்டுனே உருட்டுனே, அப்படியே நிமித்தி போடுனே.
நீ வாடாம்பி.
இல்லை மேம், ஒரு காரணமாக தான் சொல்கிறேன். அப்படியே கொஞ்சம் காலை வரிச்சு விரிச்சு. இது தேவைண்ணே.
என்ன உலக்கைய பார்த்தா உங்களை மாதிரியே இருக்கு.
இல்லை இல்லை, இவ்வளோ பெரிய ஓட்டைக்கு இந்த உருளை தேவை, இந்த உலக தேவை.
பாத்தியா உலக்கைய? இந்தா இதை எடுத்து இப்படி போடு.
போதும் மாமி. அவரே 3 நாள் சேர்ந்து நவுத்திருக்காங்க.
ஏன்னா என்னம்மா இது?
இல்லை.
அவர்கிட்ட கொடுத்து போட சொல்றேன்.
மாமி இங்க வாங்க. மனசுல குலசாமியை வேண்டிக்கிட்டு இந்த உலகைய ஓட்டு லம்முன்னு போடுங்க பார்ப்போம். நல்ல சாமியை வேண்டிட்டு போடுங்க. அப்படி போடுங்க.
ஐயோ
என்ன மாமி குறி மிஸ் ஆகுது?
ஏண்டியம்மா
எப்படி குத்த தெரியாத?
வண்டியில ஏறதுக்கு காலை நொண்டு.
தெரியும்.
காலில் போட்டதெல்லாம் அவருக்கு தெரியல, குத்த தெரியாதாவா?
இருங்கோ. ஏண்டியம்மா போட சொன்னா போட்டுடலாமா?
ஆமா,
தாத்தாவை எப்படியாச்சும் காலி பண்ணிட்டு மாமிட்ட பொய்ய சொல்லிட்டு நம்ம போயிடலான்னு பார்த்துட்டியா?
நீங்க தான் போட மாட்டீங்க, போடுறவங்களையாவது போட விடுங்க.
என்ன பண்ற? எப்படிடா போட்டாவ? எப்படி போட்டான்னு?
காலு மேல கால் உடஞ்சு போயிருமே இல்லையா?
ஏண்டியம்மா அதை எடுறியம்மா, அதை எடு. தாத்தாவை காலில் தான் போட்டேன், தூக்கி தலையில போடு. சொன்னா சொன்னா போட்டுருவியா?
நீங்க
அருமையான பொண்டாட்டி தாத்தா, இது கன்ஃபார்ம் உனக்கு.
சொன்னா போட்டுருவியான்னு கேட்கிறேன்.
நீங்க வாங்கி குத்தி காட்டுங்க.
டைரக்டா நல்லா குத்து மாமி,
இங்க பாருயம்மா, இது என்னன்னு தெரியுமா? இதுக்கு பேர் என்ன?
குத்து. மாமி என்ன வலுவலுன்னு இருக்கா?
போடாண்டு இங்கிட்டு வாடியம்மா.
ம்.
இதுக்கு பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிய வராதம்மா.
இதுதான் உலக்க.
மாமி கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறீங்களா?
எதுக்கு அப்படியே போட்டேன்னா பாரு. இதுக்கு பேர் என்ன?
அது உரலு.
அரிசி குத்து
உரலு.
ம்.
மாமியோட உரலு. இதுக்கு பேர் வந்து தர்மகுந்தானின்னு பேரு.
ஆமா. ஏன் மாமி முகமெல்லாம் நல்லா வெள்ளையா சின்ன பிள்ளையாட்டா இருக்கு, என்ன ஓட்டை இவ்வளவு பெருசா இருக்கு?
ஏய் போடாண்டு.
ஏய் கலைபாபுக்கு ஒரு வாய்ப்பு
ஏண்டாம்பி
நடு
கொடுங்கய்யா.
கீழே உட்காந்து கீழே நன்னா புடிச்சுக்கோ.
நடு வீதியில கிடக்குங்க, வாரவங்க போறவங்க குத்தி.
கேட்டியம்மா நன்னா பாத்துக்கோ, நான் எப்படி குத்தணும் அதே மாதிரி குத்தணும்.
கலைபாபு இந்த வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, நெல் வந்துருச்சு.
கொட்டு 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 கொஞ்சமா கொட்டுறாம்பி.
மாமி மாமி உங்க ஓட்டையில போட போறேன் இப்ப.
தவிட்ட கீழே.
சரி. ஏன் மாமி அள்ளுறீங்க? என்ன ஓட்டையில இவ்வளவு தூசியா இருக்கு?
இதுக்கு பேரு தர்மகுந்தானின்னு பேரு.
போதும் போடுங்க.
இது எப்படி குத்தணும்னு உனக்கு தெரியுமா? சிறகு சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாமனுக்கார எடுத்து வந்தா ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வரீங்களா இல்ல தொப்புக்க வரீங்களா? உட்காந்து புடிச்சுக்கோ. அந்த பக்கம் ஒரு கால், இந்த பக்கம் ஒரு கால் போடு.
ஆமா மாமி. ஏன் மாமி நல்லா புடிச்சுக்கிறேன் மாமி.
இறுக்கி புடிச்சுக்கடா. உரல உரல உரல.
ஆமா, மூஞ்சில ஓட்டுட்டீங்கன்னா போச்சு.
சீரக சம்பா நெல்லு குத்தினா
ஆ கை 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 சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
வேற என்னடா கிழிஞ்சிருச்சு?
குச்சி கிழிஞ்சு
ஏய், என்னடா அம்பியாச்சு?
ஐயோ, கை கால்.
கொட்டையில போட்டுட்டேன் மாமி.
ஐயோ, உரல பொண்ணாகலையே.
அப்ப கூட நீ உரலதான் பாக்குறியா? என் கொட்டைய பாக்கலையா?
ஆமாடா அம்பி. சரி அம்மா, அந்த மாதிரி நன்னா இங்க பாரு, ஒரு குத்து இதுல உழுவனு, ஒரு குத்து இப்படி போகணும். அதான் மாட்டு உலக்க.
ஆ ஏன் மாமி உள்ள போறப்ப விரிச்சுக்கணுமா நல்லா?
சீ, வாய மூடு.
ஆமாம்மா, போடுங்க போடுங்க.
முருகையிலே பாலமுதம் உண்டிருந்த கை நோக,
ஒரு கையால பாலம் இருந்த கையோ,
முருகையிலே பாலமுதம் உண்டிருந்த கை நோக, இருகையால நெல்லு குத்த என்ன தலை விதி வந்தமோ. பத்து விரலும் சிவக்க சிவக்க பாத சரமம் குலுங்க குலுங்க, பத்து விரலும் சிவக்க சிவக்க பாத சரமம் குலுங்க குலுங்க, நெத்தி மீது நிலத்தில் விழ நெல்லு குத்த தலை விதியோ, நெத்தி மீது நிலத்தில் விழ நெல்லு குத்த தலை விதியோ.
ஒரு கையால பாலம் இருந்த கையோ.
பாத்தீங்களா மாமி, நீங்க ஒரு குத்து தான். ஆமா போட்டு வாங்க.
டேய் முட்டையை அள்ளி போடுறா.
இந்த அள்ளி பாக்குறேன். இந்த
ஐயோ, போச்சு. உன் சம்பளத்துல இன்னைக்கு 500 ரூபாய் கட்டாயிருச்சு. அங்க பாரு, முறம் உடஞ்சு போச்சு.
ஏற்கனவே உடஞ்ச மரம் தான்.
உடஞ்சது இல்லையா? அள்ளி போடுற அம்பி, அள்ளி போட்டு அரிசினா யார் போடுறது?
இந்த அள்ளி இந்த அள்ளி போடுறேன், காட்டுங்க.
எதுல?
ஓம் சுவாக நாராயண.
ஏய், இது அப்படியே முறத்துல கொண்டு போய் அள்ளி அதை எச்சில் படாம நல்லா புடைச்சு கொண்டு போய் அகத்துல வைக்க சொல்ற அம்பி.
ஏய் முரத்தில் அள்ளி போடுற,
மாமி என்ன மாமி உங்கள்கிட்ட ஒவ்வொரு வாட்டியும் சொல்ல வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு
நல்லா கையை விட்டு நல்லா இருற அம்பி.
எடுத்துட்டேன் மாமி. இதுக்கு மேல அள்ளணும்னு வச்சுக்க வந்துடும் எல்லாம். இந்தாங்க மாமி.
உரல தள்ளுறேன்,
அவன்கிட்ட கொடு.
மாமி இந்தாங்க, இதை பிடிங்க சொல்றேன். வச்சுக்கங்க கையில.
உரல தள்ளுறேன்.
மாமி மாமி ஒரு 10 ஆம்பளையால கூப்பிடுங்க.
ஏய்
நீ ஆம்பளையா?
எதுக்குடா அம்பி?
வரல தள்ள.
ஏண்டா அம்பி, இது தாத்தாவுக்கு சொந்தமான உரல், அதனால யாருனாலும் அசைக்க கூட முடியாது.
எது இத
இதுக்கு பேரு தர்மகுந்தானின்னு பேரு. அகத்துல இல்லாதப்பட்டெல்லாம் இருக்கப்பட்ட இடத்துல குத்திட்டு போற.
என்னது அப்படியா? கடக்கட்டு மாமி.
ஏன்னா இனிமே அகத்துல வச்சிருக்க கூட அக்கறாமே தீ பிடிச்சு எரிஞ்சு போயிடும். அதனால உடனே அனுப்பி வச்சிடலாமா? அடியே சந்தி, உன் குழந்தை எரிப்பிய கொண்டு எனக்கு தெரியாது. காலைல பிரிய கட்டி ஆத்துல விசிய குளத்துல விஷயம் எங்க தெரியாது. பொழுது சாயந்தரத்துக்குள்ள அகத்து வந்து சேரணும். போறச்ச மாநகரத்துல திருவிழை கேட்டி வச்சுட்டு போ. அப்படி அகத்துக்கு சீக்கிரம் வரலன்னா 1000 போய் சொன்னதுக்கு சமம்.
வேண்டாம் அம்மா, 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்த குழந்தை வீட்டிற்கு எடுத்து வந்து அதற்கு உண்டான ஏமச்சரம் செய்ய வேண்டாமா?
அகத்துக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வரியா? ஏண்டி அபிஷ்டு தடி கட்டில போற உனக்கு அறிவு இருக்கிறதா? நீ ஒரு அடிமை, அது ஒரு அனாதை. எங்கேயாச்சும் ஆத்துல கொண்டு தூக்கி விட்டு வச்சுட்டு அகத்துக்கு வந்து சேரடியம்மா.
அப்படி
சீக்கிரமா அகத்துக்கு வரணும். வாங்க நான் போலாம்.
போய் மட்டும் குழு குழுன்னு இருந்துட்டாங்க. மாமி சொன்னதெல்லாம் இந்த மனசுல வச்சுக்காதீங்க. பிள்ளைக்கு வேண்டி ஆக வேண்டிய வேலையில போய் பாருங்க. ஆமா, அவங்க கூட தான் நான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. இல்லாட்டி சோறு கிடைக்காது. நானும் வரேன் மாமி, சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க.
நான் பெற்ற செல்வமே, அந்த அசாத்த குழந்தைகள் சொன்னார்களாடா, உன்னை ஒரு ஆலமர விருட்சத்தின் கீழ் அமர்த்தி தள்ளி போட்டுபடி பிஞ்சு நெஞ்சத்தை மீது பாறாங்களை வைத்திருக்கும் என்று சொன்னார்களே. கண்ணை தேவதாசா, ஐயர் எனக்கு இருக்கும் கட்டளையை பார்த்தாயே கண்மணி, சுடு மணலில் எச்சத்துக்கு வைத்திருக்கார். அந்த எச்சல் காலத்துக்குள் வந்து சேர வேண்டும். இல்லை என்றால் கொண்ட சத்தியத்துக்கு பங்கம் வந்து விடும். நான் பெற்ற கண்ணே, பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த இந்த பாவியின் கருத்தினால் உனக்கு தீ மூட்டுவதற்கு ஓடோடி வரப்போகிறேன் ஐயா. போரேனிதோ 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 சுடலை
ஒரே நிதம் ஒரே நிதம் ஒரே நிதம் சுடலை.
சுடலை வினைமேலாடி அரவல் தன்னை தேடி, சுடலை வினைமேலாடி அரவல் தன்னை தேடி, வந்தேனேதோ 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 மகனே.